அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது கேரள மோகினி மன்மத மோகினி வசியம். இந்த மந்திரத்தை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு 1.5க்கு 1.5 தகட்டில் இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கணும். இந்த மந்திரத்தை எழுதி அதை வந்து பாலாபிஷேகம் செஞ்சு அதுக்கு பூஜைக்குரிய ஜாமானை வாங்கி வச்சு இந்த மந்திரத்தை முறைப்படி காலையில் 108, சாயந்தரம் 108 சொல்லணும். சொல்லும்போது இது ஒரு 12 நாளில் வந்து மோகினி ரூபத்தில் வந்து உங்களை வந்து உங்கள் பக்கத்தில் அமரும். அந்த அளவுக்கு ரொம்ப பிரமாதமான ஒரு மந்திரம் தான் இந்த ஒரு மோகினி மந்திரம். கேரளாவில் வந்து ஒரு பனிக்கரட்டை வாங்கினது. இது வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி ஒரு 10 பேருக்கும் கொடுத்துருப்பேன். ஏன்னா வேறு யாருக்கும் கொடுக்க எனக்கு மனசு இல்லை. அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல பெண்கள் வந்து வசியமாக மாறுவாங்க, அடிமையாக கூட மாறிடுவாங்க. அதனால் அதை வந்து தவறானதுக்கு உபயோகிக்கக்கூடாது. அதே மாதிரி பெண்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் ஆண்கள் வந்து வசியமாவாங்க, அதே மாதிரி அடிமையாக கூட மாறிடுவாங்க. அதனால் வந்து அதாவது கணவன் மனைவி, ஒரு தெரிஞ்சவங்க, ஒரு விரோதமாக இருக்கான் அப்படின்னா அவங்களுக்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். இந்த மந்திரம் வந்து அதனால தான் நான் பெரும்பகுதியாக யாருக்கும் இந்த மந்திரத்தை நான் கொடுக்கல. அந்த அளவுக்கு இந்த மந்திரம் வந்து பிரசித்தி பெற்றது. இந்த மந்திரம் வந்து சொல்லும்போது ஒரு 12 நாளில் வந்து அந்த தெய்வம் வந்து அந்த மோகினி வந்து நம்மளோட உறவாடும். உறவாடி நம்ம கண்ணுக்கு காட்சியளிக்கும். காட்சியளித்து நம்ம வேண்டியதை வந்து கேட்குறத கொடுக்கும். பணம், தனம், செல்வம், செல்வாக்கு, புகழ், எது எது தேவையோ அத்தனையும் ஈர்த்து கொடுக்கக்கூடியது இந்த வந்து இந்த மன்மத மோகினி அப்படின்ற இந்த மோகினி மந்திரம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோகினி அவதாரத்தில், பெருமாளுடைய மோகினி அவதாரத்தில் வந்தது இந்த மோகினி. அதனால் வந்து மோகினி அப்படின்னாவே ரொம்ப பயம் இருக்குது. அந்த பயம் வந்து தேவையில்லை. ஏன்னா பெருமாளுடைய மறு உருவமே மோகினி. அதனால் யாரும் சொல்லலாம், எல்லாரும் வசப்படுவாங்க. எதிரிகளாகட்டும், ஒரு எந்தெந்த சூழ்நிலையில் யார் யார் என்னென்ன கஷ்டத்தில் இருக்காங்களோ அதை பூரா மாற்றி தரக்கூடியது இந்த மோகினியினுடைய அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு கண் கூட தெரியும். 10ஆம் நாளில் இருந்து அதுக்கடுத்து உங்கள் உடம்புலேயே ஒரு மாற்றம் ஏற்படும். உடம்புலேயே வந்து நமக்கு தேவையானது வசியம், மோகனம், தம்பனம், ஆக்ரோசனம் அப்படின்ற 4 சக்தி உடம்புல இருந்தால் எல்லாத்தையும் சாதிக்கலாம் அப்படின்றது ஒரு இயல்பானது. அதை வந்து முழுமையாக கொடுக்கக்கூடியது இந்த மோகினியுடைய சர்வ வசியம், தனவசியம், பணவசியம், மன்மத வசியம்னு புருஷ வசியம், பெண் வசியம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த மோகினியுடைய மந்திரம். இந்த அபூர்வமான மந்திரத்தை எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். அதே மாதிரி யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம் எதுவும் கிடையாது. எல்லாரும் பயன்படுத்தலாம். இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க. எந்த ஒரு பயமும் தேவையில்லை. அந்த அளவுக்கு அற்புதமாக வேலை செய்யும். பணம், செல்வம், செல்வாக்குகளை கொண்டாந்து கூட்டி கொடுக்கும். முயற்சி எடுத்து, அதாவது முயற்சி எடுக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தால் வந்து கூட்டி கொடுக்காது. முயற்சி எடுக்கும்போது அந்த மோகினி நமக்கு வந்து எல்லா விதத்துலையும் வந்து பயனளிக்கக்கூடியதாக அமையும். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் காலையில் 108, சாயந்தரம் 108 முறைப்படி சொல்லி வரும்போது அவ்வளோ அற்புதமான பலனை நீங்கள் ஒரு 10 நாளில் இருந்தே சொல்லலாம். ஆனால் இதை வந்து வருஷம் பூரா நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஒரு கட்டழகு மேனியும் தேசஸும் உடம்பும் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இந்த மாதிரி இதுகளை சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து கட்டழகு மேனி மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எந்த விதத்துலையும் தளர்ச்சி ஏற்படாது. அந்த அளவுக்கு இது ஒரு 10 வயசுலேருந்து ஒரு 17 வயசுலேருந்து 70 எவ்வளோ வயசு இருக்காங்களோ அத்தனை பேரும் சொல்லலாம். இந்த மந்திரம் ஒரு மகா மந்திரம் அப்படின்றதுல எந்த ஒரு குறையும் இல்லை. அந்த அளவுக்கு இந்த மந்திரம் வந்து ஒரு 10 பேர்த்துக்கு கொடுத்ததில் ரொம்ப நல்ல முறையில் அவங்க இருக்காங்க அப்படின்றத நினைக்கும்போது கணவன், மனைவி, குழந்த எல்லாரும் வந்து ரொம்ப அமைதியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதனால் எல்லோரும் சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மந்திரத்தை நான் கொடுத்துருக்கேன். எல்லோரும் பயன்படுத்துங்க, பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. அதுதான் என்னுடைய விருப்பம். இதை வந்து இதில் வந்து எதுவும் தவறுகளாக நான் இந்த மந்திரத்தை எதுவும் கொடுக்கல. அதே மாதிரி நீங்கள் தவறுதலாக இந்த மந்திரத்தை வந்து உபயோகம் பண்ணக்கூடாது. அதில் ஒரு இடத்துல வந்து அந்த மந்திரி அந்த இதில் ஒரே ஒரு இடத்துல அவன் பேர் வரும். அந்த பேர் வர்ற இடத்துல அவங்க பேரை சேர்த்து ஒரு ஆளை மட்டும் வசியம் பண்ணணும்னா அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லை பொதுவாக சும்மாவே சொல்லிக்கலாம் அப்படின்னா எல்லாரும் வசியமாவாங்க. எல்லா நெருக்கடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ஒரு உறுதுணை அமையும் அப்படின்றதுல எந்த அளவுலையும் குறைவு இருக்காது. அந்த அளவுக்கு அருமையான மந்திரம். இதை செஞ்சு வெற்றி பெறுங்கள். மிகவும் நன்றி. நான் போட்ட வீடியோ அனைத்தையும் பாருங்கள்.